ஹாய், தாமிரபரணி காட்டுக்குள்ளே வந்துருங்க. காடை பாருங்க. இது என்ன காடு? ம், இந்த மரத்துக்கு பேர் என்ன? இது பேர் ஞாபகம் வரல. ஐயோ, பாம்புங்க கிடக்குதா? ஒரு நாள் இந்த இடத்துல பாம்பு பார்த்தேன், பெரிய பாம்பு. ஹலோ ஹாய் எல்லாரும் வணக்கம். பெரிய வீடியோவை எடுத்து போடலான்னு பார்த்தா நடக்கல, டைம் இல்லை, சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை. ம் இப்படியே பிடிச்சிட்டு இருந்தா வீடியோ கிளியராக வருமா? இப்படியே பிடிச்சி வீடியோ எடுத்தா யாராவது ஒரு ஆள் சப்போர்ட்டுக்கு இருந்தால் சூப்பராக அழகாக எடுத்து போடலாம். இன்றைக்கி ஆற்றுக்கு குளிக்க வந்திருக்கேன். தான் இதான் தாமிரபரணி ஆறு பாருங்கள். தான் தாமிரபரணி ஆறு. மேலே பாலம் போகுது பாருங்கள். இன்னைக்கு ஆற்றுல எப்படி குளிக்கிறேங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. தலைமுடி பரட்டே அழகு. மாடு முட்டுமா? பயந்துட்டேன். இதான் ஆத்தோட குட்டி குட்டி தீவு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு, அடுத்து அந்த பக்கம் இருக்குது குட்டி குட்டி தீவை பார்த்தீங்களா? இங்கே நடுவில் தீவு எல்லாம் இருக்குது, சின்ன சின்ன தீவு. அங்கே பாருங்க, அங்கே ஒரு தீவு, அங்கே ஒரு தீவு. இந்த பக்கமும் சென்ட்ரா தீவு இருக்குது, அந்த பக்கமும் தண்ணி வரும். ஏரியா பாருங்க, தண்ணி ஃபுல்லாக வரும்போது இங்கே இதெல்லாம் முங்கிரும், இந்த இடம்லாம் முங்கிரும்.
இந்த இடத்துலலாம் குளிக்க போகிறேன். பார்த்துங்க, பாலத்துக்கு கீழே தண்ணி நிறைய வருது. அதான் குற்றால சைடில் மழை பெய்யறனால தண்ணி அதிகமாக வருது. இல்லைன்னா அந்த படிக்கு அந்த பக்கம் கீழே தான் வரும். நிறைய வருது தண்ணி. ஆஹா, புறா குளிக்குது. பாருங்க, ஒரு குஞ்சு புறா தண்ணியில் விழுந்துடுச்சு. பறந்துடாதப்பா, நான் கரெக்டாக ஓடுறேன். குஞ்சு புறா தண்ணியில் விழுந்துடுச்சு. மேலே கூடு கட்டி குஞ்சு போட்டுருங்க பாருங்க, தண்ணியில் விழுந்துடுச்சு. புறா பாருங்க, தண்ணியில் இப்போ நான் பிடிக்கலைன்னா அப்படியே தண்ணியில் இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். அது ஒழுங்காக பறக்கவே முடியலை. அழகான மாடப்புறா, அழகான மஞ்சப்புறா. ஓகே, வீடியோ கண்டென்ட்டுக்கு ஒரு புறா கிடச்சிது. குஞ்சு புறாங்க தண்ணியில் விடுமா? இல்லை விடும், பறக்குதா? அதால் முடியல. அங்கே பாருங்க. வா, அதால் எங்கேயுமே அசைய முடியல. எங்கே பாருங்க. ஊ, ஓடாத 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 ஓடாத. அங்கே போனால் தண்ணி மீண்டு போய் போயிடுவா, தண்ணிலே இழுத்துட்டு போயிடும்.
இது எப்படி மேலே விட்றது? கீழே விழுந்துச்சு மேலேருந்து. எப்படிப்பா ஒன்று மேலே விட்றது? உன்னால் பறக்கவும் முடியாது. நைட்டு நாயோ நரியோ கீரியோ பிடிச்சிட்டு போக போகுது ஒன்று. ஓகே, அது புறா அப்படியே இருக்குது, அது ஒன்றும் பண்ண முடியல. சரி ஓகே, வீடியோ நல்லா இருக்கும் நல்லா இல்லையா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா பெரிய வீடியோ எடுத்து போட முடியல எனக்கு. அதுக்கு உள்ள வெளியில் எங்கேயாவது வரணும், ஏதாவது ஒன்று பண்ணணும், அதுதான் பெரிய வீடியோ எடுத்து போட முடியும். கொஞ்சம் பார்த்து ஷேர் பண்ணுங்கள். இது கொஞ்சம் நல்ல வியூஸ் போச்சுன்னா பார்த்து அடுத்து நல்லா இதாக பார்த்து பண்ணுவேன். Okay okay bye.